நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகர ராசிக்கு எவ்வாறாக அமையும்? மகர ராசிக்கு ஏழரை சனி நிறைவு. பிரமாதமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய அந்த மகரம் ஏழரை சனியை நிறைவு செய்கிறாங்க. அந்த நிறைவு செய்யக்கூடிய மகர ராசி என்பர்கள் மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவானால் பலவிதமான நன்மையான முடிவுகள்லாம் எடுக்க போறாங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கான ஹைக்கிங் போகிறப்போ, இன்னும் சொல்லப்போனால் ஹையர் போஸ்ட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, ஹைக்கிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உத்தியோகத்தை மட்டும் இல்லாமல் தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய விஷயமான நன்மையான பலனை கொடுக்கக்கூடிய சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பார். சனி நல்லதுதான் பண்றாரு. அதனால எல்லா விதத்திலையுமே சனி பகவான் பாதகம் இல்லாத சாதகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்கு வெரி ஃபைன். ஆரோக்கியத்திலேயோ ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லாமல் திடகாத்திரமான எண்ண எண்ணட்டோட்டத்தை எண்ணோட்டத்தை தரக்கூடிய, எண்ணங்களை தரக்கூடிய, நற்சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய, நற்காரியங்களை செய்யக்கூடிய பலமாதமான ஒரு காலம் மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி. அதுக்கடுத்து தொழில் மாற்றி அமைக்கக்கூடிய, தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறது, பொருள்கள் பொருள்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ரிட்டர்ன்ஸ் நல்லாயிருக்கும். பேரு புகழ் அந்தஸ்து அரசியல் செல்வாக்கு இதெல்லாம் வாய்ப்புகள் உள்ள ஒரு பிளானட்ஸாக இருக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். வெரி ஃபைன், சூப்பராக இருக்கும். எல்லா விதமான வெற்றிகளும் இருக்கும். சாதகமான பலன். வேற என்ன வேணும்? இத்தனையும் சேர்ந்து உங்களுக்கு நல்லது இருக்கும்போது மகர ராசிக்கு பிரகாசமான அற்புதமான சனி பெயர்ச்சியாக அமையப்பெறுகிறது. வணக்கம் நேர்களே, இது சனி பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று, அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்தில் முதலாவது பாதத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன?
இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலேருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்கே இருப்பார்? ரெண்டே கால் வருடம் இருக்கிறார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி அங்கே தான் இருக்கார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய, நடைபெறக்கூடிய, நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்போ திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு ச ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நடக நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனி பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதைத்தான் வழக்க இதை தான் நாம் வந்து வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போது இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. ஆகினால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்கள் நீங்கள் ஏற்றுங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சாலும் சனி பகவானுக்கு நம்ம வந்து வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என்னுடைய என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகர ராசிக்கு எவ்வாறாக அமையும்? மகர ராசிக்கு ஏழரை சனி நிறைவு. இது நாள் வரல மகர ராசி என்பர்கள் ஏழரை சனியில் கடந்த ஏழு ஏழரை வருஷமாக இருந்தீங்க. தனுசுல இருக்கும் பொழுதும் மகரத்தில் இருக்கும் போதும் கும்பத்தில் இருக்கும் பொழுதும் ஏழரை சனி உங்களுக்கு போயிட்டே இருந்துச்சு. சனி பகவானுடைய ராசியில் நீங்கள் இயல்பாக மகர ராசி சனி பகவானோட ராசி தான், கும்பராசியும் சனி பகவானுடைய ராசி தான். சனி பகவான் கும்பத்தில் இருந்தார், விசேஷம்தான். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், மகரத்துலேயும் கும்பத்தில் இருக்கும்போது சனி பகவான் நாட்டுக்கே நல்லது பண்ணார்னு சொல்லுவேன். ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் கோவிட் நைன்டீன்ங்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டியோட கிட்டத்தட்ட நிவர்த்தி அடைஞ்சு, இந்த நிவர்த்தி அடைஞ்ச பிறகு அவர் தனுசுல இருக்கும்போது இருந்ததை விட மகரத்திலையும் கும்பத்திலையும் நல்லதே பண்ணார். என்னுடைய தனிப்பட்ட சிந்தனை, தனிப்பட்ட கருத்து. ஏற்றுக்கொள்ளவரை ஏற்றுக்கொள்ளலாம், எதிர்க்கிறவரை அது விட்டுடலாம். என்ன சனி வந்து அவருடைய மகர ராசியில லோகநாயகன், லோக சம்பர சம்பரோக்ஷணம் பண்ணக்கூடிய அற்புதமான பிளானட்ஸ் பகவான் சனி. ஆக இந்த கிரகங்கள் அந்த அளவுக்கு ஒரு சாதகத்தை பண்ணுனதுங்கிறது ஒரு ஆழ்ந்த சிந்தனை, ஆராய்ச்சிகள். ஆயிரம் பேர் வருட பிறப்பும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு விளக்கங்கள் நிறைய ஜோதிடர்கள் சொன்னாங்க. அதெல்லாம் அது அவங்களுடைய சொந்த கருத்துக்கள். ஆனாலும் கூட இந்த ஐந்து ஆண்டு காலங்கள் இரண்டாயிரத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் முடிய கிட்டத்தட்ட மார்ச் டுவெண்ட்டி நைன்னா ஏப்ரல் ஆல்மோஸ்ட் நம்ம இந்த இருபத்தொம்பது மார்ச்சுலேருந்து ஒரு ஐந்து ஆண்டு காலம் பின்னோக்கி போனீங்க அப்படின்னா என்னை பொறுத்த அளவில் பல நன்மைகள் உலக நாடுகளில் நடந்திருக்கு. உலக நாடுகள்ல சார் எதையுமே சரியான கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம், தப்பான கண்ணோட்டத்திலையும் பார்க்கலாம். அது அவர் அவர்கள் விருப்பத்தை பொறுத்து, மனோநிலையை பொறுத்து. என்னோட மனோநிலையில நல்லதே பண்ணாரு. மகரத்தில் சனி இருக்கும்போது சரி, கும்பத்தில் இருக்கும்போது ஏற்றுக்கொண்டாலும் சரி, எதிர்த்தாலும் சரி, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. பட் ஒவ்வொரு மனிதனுக்கு கருத்து சுதந்திரம்ங்கிறது உண்டு. அந்த அடிப்படையில் நான் என்னுடைய ஆராய்ச்சிகளுக்கு நான் கடந்து வந்த பாதைகள் நூற்றி நாற்பது ஆண்டுகளாக ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் வந்து என்னுடைய நாற்பது ஆண்டு கால அனுபவத்தில் மகரத்திலையும் கும்பத்திலையும் சனி பகவான் இருக்கும் பொழுது பல நன்மைகளை உலக நாடுகளில் பண்ணாருங்கிறத ஏற்றுக்கிட்ட மனிதனில் முதலாவதாக என் கருத்து அது. நல்ல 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 சனியோடைய பிரமாதமான காலம். நல்ல, நான் மகர ராசிக்காக சொல்லலை, மகரம் கும்பம் இரண்டிலையும் சனி பகவான் இருக்கும் பொழுது எல்லா ராசிக்காரர்களுக்குமே. ஏன்னா பணம்ங்கிறது சார், நீங்க இன்னைக்கு டைட் பண்ணிட்டாங்க, அது மத்திய மாநில அரசாங்கங்கிறதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு, ஜனங்கள் பணப்புழக்கம் இல்லைங்கிறதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு, இதெல்லாம் இல்லாமல் என்ன ஜோதிடம் கேட்காம அந்த மாதிரி கேட்காம அதெல்லாம் அந்த சிந்தனையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய ஓவரால் பல நன்மைகளை பாருங்க. அது பணப்புழக்கம்ங்கிறதும் பணத்தில் இருக்கக்கூடிய அந்த தடுமாற்றங்கிறதையும் நிறைய வியாபாரிகள் என்கிட்ட சொல்கிறாங்க. அது அது தப்பே இல்லை, அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்ட். ஆனால் இதை அதை தாண்டி வந்தவங்க நின்று பார்த்தாங்கன்னா, என் மாதிரி முற்போக்கு முற்போக்கு சிந்தனை உள்ளவரா ஒரு ஜோதிடரா, எனக்கு கூட சிரமம் இல்லைன்னா சொல்லுவேன். எனக்கும் பொருளாதாரத்தில் உதாரணத்துக்கு நிறைய மத்திய மாநில அரசாங்கங்கள் சொல்லக்கூடிய சில விதமான கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கும் பொழுது பணத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் இருக்கத்தான் செய்யும். எனக்கு இருக்காதா, நான் மட்டும் வேலை பதில வந்துட்டேன் அப்படி இல்லை. ஆனால் சனி நிலையை, சனி பகவான் நிலைப்பாடை கருத்தில் கொண்டால் நல்ல பலனையே கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தீர்மானமான முடிவு. இது என் கருத்து. மகரத்திலையும் கும்பத்திலையும் சனி பகவான் இருக்கும் பொழுது ஜனங்கள் சர்வ ரக்ஷக ரக்ஷகன் அப்படி ரட்சிக்கிறவர்னு அர்த்தம். சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு சொல்லுவ, சர்வ லோகாஸ்து அந்த மாதிரி கிரகம் அதை பண்ணுச்சு. ஏன்னா சனி மாதிரி ஒரு நல்ல கிரகங்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்மானமா நான் சொல்லுவேன். நல்லது பண்ணார்.
மகர ராசியை பொறுத்த அளவில் ரெண்டாம் வீட்டுல சனி பகவான், அதாவது பாதச்சனி, குடும்ப சனி, வாக்கு சனி, என்ன வேணாலும் அவர்லாம் இருந்துட்டு இப்போ எங்க போறாரு அப்படின்னா மூன்றாம் வீட்டுக்கு போறாரு. மகர ராசி யார் யாரு? உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் நான்கு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள். மகரத்துல பிரதானமான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி, உச்ச கிரகம் செவ்வாய், நீச்ச கிரகம் பகவான் குரு. ஆனா பிரமாதமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய அந்த மகரம் ஏழரை சனியை நிறைவு செய்யறாங்க. அந்த நிறைவு செய்யக்கூடிய மகர ராசி என்பர்கள் மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவானால் பலவிதமான நன்மையான முடிவுகள்லாம் எடுக்க போறாங்க. தைரியமான ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க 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 இன்னும் அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போறாங்க. Is very nice. But பலவிதமான நல்ல காரியங்களை சத்காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் சனி பகவான் நடக்கும். இது மகர ராசி என்பவர்கள் பிரமாதமான ஒரு பலன். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை அவங்க வந்து அதை அடைய போறாங்க. நிறைய காரியங்கள்லேருந்து நல்ல முயற்சியை மேற்கொண்டு அதனால பலவிதமான நன்மைகளை பெறக்கூடிய ராசியில மகர ராசி இருக்கு. பிரமாதமான ராசி. இந்த சூழலில் இருந்தால் அவங்க என்னென்ன வேணும், கல்வி நிலையில இருக்கிற மாணவ மாணவியருக்கான ஒரு பெரிய ரிவார்ட்ஸ், நல்ல எஃபர்ட்ஸ் போடுவாங்க, ரிசல்ட் கிடைக்கும், பேரு புகழ் அந்தஸ்து அடைவாங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கான ஹைக்கிங் போகிறப்போ இன்னும் சொல்லப்போனால் ஹையர் போஸ்ட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, ஹைக்கிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உத்தியோகத்தை மட்டும் இல்லாமல் தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய விஷயமான நன்மையான பலனை கொடுக்கக்கூடிய சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை கொடுப்பார். பலவிதமான எடுக்க வேண்டிய முடிவுகள் எடுக்காத காலெல்லாம் தாண்டி இப்போ எடுக்க வேண்டிய முடிவுகள் வந்த ரெண்டு வருஷமா எடுக்க முடியல, இப்போ எடுக்கிற அந்த முடிவு, அந்த முடிவு எனக்கு வெற்றி அடைஞ்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம். அது வழக்காகவும் இருக்கலாம், அவர் எடுக்கக்கூடிய முடிவா வழக்கு உங்களுக்கு ஜெயம் ஜெயம், அதுக்கடுத்து முடிவுகள் ஜெயம், இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வரும். இதெல்லாம் வந்து அந்த தைரியமான ஒரு ஸ்தானங்கள்ல இருக்கிறதுனா சகோதர பலம் அப்படிங்கிற ஒரு தைரிய ஸ்தானம், மூன்றாம் படி தைரிய ஸ்தானம், உறவு முறையில் இருக்கிற தைரிய ஸ்தானம், நம்மளுடைய நண்பர்கள் வர்க்க நட்பு வர்க்கத்தில் இருக்கிற தைரியங்கள், கொடுத்து உதவக்கூடிய மனோபாவங்கள், மற்றவற்றேந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸுகள், நாம அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே நல்லதாக நடக்கும். அது அருமையாக நடக்கக்கூடிய காலமாக இந்த மகர ராசிக்கு பிரமாதமான ஒரு சூழலை உருவாக்கும். இதுதான் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோடைய வேலை. சனி நல்லதுதான் பண்றாரு. அதனால எல்லா விதத்திலையுமே சனி பகவான் பாதகம் இல்லாத சாதகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்கு வெரிஃபை. ஆ அதாவது ஆரோக்கியத்திலேயோ ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லாமல் திடகாத்திரமான எண்ண எண்ணட்டோட்டத்தை எண்ணோட்டத்தை தரக்கூடிய, எண்ணங்களை தரக்கூடிய, நற்சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய, நற்காரியங்களை செய்யக்கூடிய பலமாதமான ஒரு காலம் மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி. என்னென்ன வேணுமோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய சூழலை கொடுத்துரும். கொடுக்கலன்னா நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எங்கேயோ குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒவ்வொரு ராசிக்கு சொல்லிகிட்டே வந்தேன், ஓகேங்களா? ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் சொன்னேன். இப்போ நம்ம அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்க ஒரு ஒரு இடைப்பட்ட வயது, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசை தாண்டினவர்களுக்கு நியாயமாக சனி தசை தொடக்கம் வரும். இந்த சனி தசை அவருக்கு சாதக பாதகமாங்கிறத அவருடைய ஜனன ஜாதகத்தில் பார்க்கணும். இப்போ திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசை தொடக்கும் போது சந்திர தசை மனித அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு ராகு தசை என்னங்கிறது அவங்க எபோ பிஃபோர் தேர்ட்டி ஃபைவ்ல அவங்களுக்கு ராகு தசை வரும். ஏன்னா ராகுவோட சனி பகவான் இருக்கிறாரு, ராசிநாதனோட சேர்றாரு. இப்போ அதை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதெல்லாம் பார்த்து ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பதற்கு நடக்கக்கூடிய திசைகள் என்ன, அவர் ஆதிபத்திய பவர் என்ன, அவர் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி பூரணமான அந்த மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி பூரணமான எல்லா நன்மையான பலனையும் உங்களுக்கு தருவாருங்கிறத டெஃபினட்டாக இந்த இடத்துல நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பிரமாதமான காலங்கள், நல்ல எடுக்க வேண்டிய முடிவுகளை நமக்கு அந்த முடிவோடு சேர்ந்த நற்சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் கூடிக்கிட்டே இருக்கு. இப்போ மேற்கொண்டு இருக்கக்கூடிய ப்ரமோஷன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்து தொழில் மாற்றி அமைக்க, தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது, பொருள்கள் பொருள்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ரிட்டர்ன்ஸ் நல்லாயிருக்கும். பேரு புகழ் அந்தஸ்து, அரசியல் செல்வாக்கு, இதெல்லாம் வாய்ப்புகள் உள்ள ஒரு பிளானட்ஸாக இருக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். வெரி ஃபைன், சூப்பராக இருக்கும். எல்லா விதமான வெற்றிகளும் இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய அபரிமிதமான வளர்ச்சிகள் இருக்கும். நல்ல சிந்தனையோடு சேர்ந்த நண்பர் வர்க்கம் உங்களுக்கு கிடைப்பாங்க. நல்ல சிந்தனையோட உள்ள நண்பர்கள் இருக்கும். நண்பரால் கெடுறது உண்டு, நண்பரால் வளர்றது உண்டு. பல நண்பர்களை உங்களுக்கு வந்து பாதகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்லாம் மாறி இப்போ அந்த நண்பர் நல்லவராக மாறுற வாய்ப்புகள் இல்லை, நல்ல நட்பு நமக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு அனுகூலமான நேரம். ஏன்னா இதற்கு ஆரோக்கியத்தில் ஒன்றும் பயம் இல்லை, ஆரோக்கியத்தில் உள்ள குறைபாடு இல்லை. முழங்கால் வலியெல்லாம் கூட நீங்கிடும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு பாதத்தில் நான் பாத சனின்னு வைக்கிறதுனால பாதத்தை பற்றி சொல்கிறேன். முழங்கால் பிரச்சனைகள், பாதச்சயத்தில் இருக்கிற எரிச்சல், பாதத்தில் இருக்கிற வலிகள்லாம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் வீட்டிலேருந்து ரெண்டுங்கிறது பாதம், அதனால குடும்பம் ரெண்டு பாதம் இதெல்லாம் மாறி மூணில் வர்றதுனால இந்த விதமான நன்மையான ஆரோக்கியத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாதகமான பலன். வேற என்ன வேணும்? இத்தனையும் சேர்ந்து உங்களுக்கு நல்லது இருக்கும்போது மகர ராசிக்கு பிரகாசமான அற்புதமான சனி பெயர்ச்சியாக அமையப்பெறுகிறது. முடிந்த அளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சியான பிறகு திருநள்ளார் சென்று வழிபட்டு வாங்க. எல்லா விதமான இகபர சுகங்களும் உங்களுக்கு தரும். நீங்கள் பெற்ற குழந்தைகள்னால நீங்கள் பலவிதமான நன்மைகளை பெற வேண்டி பெறுவீர்கள் அப்படிங்கிற உத்தரவாதம் தரலாம். காரணம் என்ன அப்படின்னா, மகரத்துக்கு ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய நியாயமாக ஐந்தாம் வீடுங்கிறது மகரத்துக்கு ரிஷபந்தான். அந்த ரிஷபத்தில் குரு பகவானுக்கு வந்திருக்க குருவை சனி பார்க்குறாரு. அந்த சனி மூணுலேருந்து பார்க்கும்போது விசேஷமான பார்வையாக குரு பகவான் பார்க்குறாரு. குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. அஞ்சாம் வீடு ரிஷபம்ங்கிறது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனை பார்க்கறது மட்டும் இல்லாமல் சுக்கிரனை வச்சிருக்கிற அந்த சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குருவை பார்க்குறாரு. தன் பெற்ற குழந்தைகள்னால பலவிதமான நன்மைகளை கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்கள் பெறுவீர்கள், பெறக்கூடும். அதேமாரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வருமானங்கள் பெருகும். தன்னுடைய பேரு புகழ் அந்தஸ்து உயரும். அந்த வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த சனி பயிற்சி கொடுக்குங்கிறத சொல்லி எல்லா விதமான இச இகப்பர சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.